MAR பதினெட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து சங்கடகர சதுர்த்திங்க, சரிங்களா? அன்று மாலை சில கோவில்களில் பார்த்தீங்கன்னா வந்து முதல் நாள் திங்கக்கிழமை பண்ணுவாங்க, சங்கடகர சதுர்த்தி பண்ணுவாங்க. நீங்கள் எப்போ அந்த கோயில்களை கேட்டுக்கோங்க, திங்கட்கிழமையா இல்லை செவ்வாய்க்கிழமையான்ட்டு. அப்படி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இருந்தாலும் சரிதான், திங்கக்கிழமை இருந்தாலும் சரிதான், விநாயகர் பெருமான் கோவிலுக்கு போங்க. இல்லைன்னா சிவபெருமான் கோவிலில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் சன்னதியில் சங்கடகர சதுர்த்தி விழா கொண்டாடுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மோதகம், அப்புறம் பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை, சுண்டல், அதாவது கொண்டக்கடலை சுண்டல், இது எல்லாமே இதில் எது எல்லாமே பண்ணுறதாலும் ஓகே தான். இல்லைன்னா இதில் ஏதாவது ஒரு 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 விநியோகம் ஒன்று பண்ணுற மாதிரி வந்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணி கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா நெய்வேத்தியம் பண்ணி கொடுப்பாங்க. அப்புறம் அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு எல்லாருக்குமே கொடுங்க. அப்புறம் விநாயகர் பெருமானுக்கு வந்து அருகம்புல் மாலை கட்டுங்க. அருகம்புல் மாலை கட்டி விநாயகர் பெருமானுக்கு வந்து போடுங்க. இரண்டு வாழைப்பழமும் வெற்றிலையும், வெற்றிலைப்பாக்கு இது ரொம்ப முக்கியங்க, சரிங்களா? வாழைப்பழம் வந்து விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அருகம்புல் வந்து நம்முடைய தொழிலில் ஏற்படக்கூடிய தடைகள், உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் இது எல்லாமே நீங்கும். அருகம்புல் மாலை வந்து கட்டி கொடுங்க விநாயகர் பெருமானுக்கு. அதுக்கப்புறம் பாருங்க, தொழிலில் இருக்கக்கூடிய கடன்கள் எல்லாமே விலகும், திருமண தடைகள் விலகும். வேலை வேலை வாய்ப்பு கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும். உடல் சம்பந்தமான தொந்தரவுகள் எல்லாமே தீரும். அப்போ இந்த சங்கடகர சதுர்த்தி நாளைக்கு ஈவினிங்ல வந்து அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் பால், ப அதாவது பஞ்சாமிர்தம் பண்றதுக்கு வந்து பால், பால்லாம் பழம் வாங்கி கொடுங்க. அபிஷேகத்துக்கு வந்து பஞ்ச அபிஷேகத்துக்கு வந்து பால், பன்னீர், அப்புறம் பார்த்தீங்கன்னா திரவிய பொடி, மஞ்சள் பொடி, எப் எது இருந்தாலும் சரி தாங்க வாங்கி கொடுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு வந்து கரும்புச்சாறு வந்து வாங்கி கொடுங்க, சரிங்களா? இப்போ இந்த வெயில் காலமாக இருக்கிறதுனால எல்லா இடத்துலையுமே இந்த கரும்புச்சாறு கிடைக்கும். அந்த கரும்புச்சாறு வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து வாங்கி கொடுங்க. இது ரொம்ப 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 சிறப்புங்க. கரும்புச்சாறு மூலமாக விநாயகர் பெருமானை வந்து அபிஷேகம் பண்ணும்போது நம்முடைய உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே தீரும். மனசு வந்து அவ்வளவு சந்தோஷமா இருக்கும், ஓகேங்களா? இந்த அப்போ இந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு போய் விநாயகர் பெருமான் வழிபாடு வச்சுக்கோங்க. வாழ்க்கையில அனைத்து விதமான வளங்களையும் பெறுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரை ராஜா வெங்கடேஷ்.